ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நாம் கடலூர் மீன் துறைமுகம் போயிருந்தோம். அங்கே மீன் காலைல நான் எப்போ வீட்டுக்கு வாங்கிட்டு போவேன். அந்த இடமும் அந்த லொக்கேஷன் அந்த கிளைமேட் இதெல்லாம் பார்க்கும்போது வீடியோ எடுக்கணும் ஆசையாக இருக்கும். இங்கே உங்களுக்கு நான் நிறைய மீன் காட்டுறேன். இங்கே இந்த இடத்துல எப்போவுமே மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் மற்ற இடத்துல ஐஸு வச்சு அதிகமாக வாங்குறத விட இங்கே ஃப்ரெஷ்ஷாக வாங்கும்போது மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அண்ணன் மீன் எடுத்து எனக்கு செவில் திறந்து காமி சொன்னார். நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அந்த அக்கா பட்டுன்னு இருந்தா பாரு அப்படின்றாங்க. மீன் இப்போ செவில் பார்த்தீங்களா, நல்லா செக்கச்செவேன்னு ரத்தமாட்டம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்ல மீன். வகையில் பல வகை இருக்குது. இதில் பாருங்களேன், இந்த மீனில் எனக்கு என்ன பேருனே தெரியல. ஏதோ செவப்பாக ஒரு மீன் இருக்குது, எல்லாம் வாயை திறந்துட்டு இருக்குது. எப்போ பார்த்தாலும் நம்ம சேனலில் நெருப்பு, பிரியாணி, வட்டா இப்படியே காமிச்சிட்ருக்கோம். சும்மா இடையில ஏதாவது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லி ஒரு இந்த மாதிரி வீடியோ போடுறேன். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலனாலும் கொஞ்சம் பாருங்கள் தயவுசெய்து. இப்போது இந்த சங்கரா மீன், எங்கள் கடலூர் சங்கரா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சக்கச்செவேன்னு சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா இருக்கும். வறுத்தா ரசத்துக்கு, சாம்பாருக்கு, கீரைக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடலூர் சங்கராவுக்கும் கேரளா சங்கராவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். கேரளா சங்கரா மீன் ரொம்ப சப்புன்னு இருக்கும். ஏன்னா அது 5 நாள் 10 நாள் ஐஸ் வச்சு வரும். ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கும். கிராமத்தில் அதை வாங்கிட்டு குழம்பு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் எங்கள் கடலூர் சங்கரானா விலை கம்மி கிடையாது. 250 ரூபாய்க்கு மேலே தான் பொடி மீனாக இருந்தால் கூட. இந்த இடத்துல தான் போட்டில் பிடிச்சின்னு பிடிச்சின்னு வந்து இறக்குவாங்க. இந்த இடத்துலையே மீன் தருவாங்க. இப்போது நாம் இங்கே அந்த அந்த விற்கிறவங்கள்ட்ட வாங்குறத விட இவங்ககிட்ட வாங்கும் போது ஒரு 10 மீன் 5 மீன் எக்ஸ்ட்ரா போடுவாங்க. ஆனால் அவங்க எப்படின்னா உள்ள பெரிய படகு பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இவங்க போய் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து இங்கே சேல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் மீன் பிடிக்கும் போது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. ஒரு மீன் ரகம் பிடிச்சா ஒரே மீன் ரகம் தான் பிடிப்பாங்களாம். இப்போ கவலை போடுறா கவலைக்குன்னு ஒரு வலை, மத்தி மீன் போட்டால் மத்தி மீனுக்கு ஒரு வலை, சங்கரா மீன் போட்டால் சங்கரா மீனுக்குன்னு ஒரு வலை, தனித்தனியாக தான். அப்போ ஒவ்வொரு அந்த போட்டு வருது இல்லையா, அதுலேயும் ஒரு ஒரு ரகமான மீனாக தான் இருக்கும். இன்றைக்கி கவலை மீன் அதிகமாக வந்துச்சு. இங்கே பாருங்கள், வலையிலேருந்து மீனை சூப்பராக எடுக்கிறாங்க. அந்த செவில் தான் அந்த வலையில் மாட்டின்னு இருக்குது. அதை அப்படியே அவங்க திருப்பி செவிலை நீக்கி உள்ளே எடுத்து போடுறாங்க. அப்படியே மீன் மினு மினு மினுன்னு அப்படியே சும்மா ஃப்ரெஷ்ஷு மீன் பயங்கரமாக இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கவலை மீனை நான் அப்படியே ஆஞ்சி தனி மிளகாய்த்தூள், உப்பு, எலுமிச்சை சாறு இதை போட்டு நல்லா ஊற வச்சு பஜ்ஜி போட்டு சாப்பிட்டா சாயந்தரமாக சாப்பிடும் போது உக்காந்த இடத்துல 10 to 15 bajji சாப்பிடுவாங்க. நான் நிறைய பேர் இந்த மீன் பஜ்ஜி போடும்போது அவங்களுக்கு தெரியும், தெரியாத ஒரு 10 பேர் பார்ப்பாங்களே, அவங்களுக்காக தான் சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த மீனை ஆஞ்சிட்டு அந்த மீனிலே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சாந்து, தனி மிளகாய் தூள், மீன் வறுவல் மசாலா, உப்பு, எலுமிச்சை சாறு சேர்த்து ஊற வச்சு அப்புறம் எப்பவும் போல் பஜ்ஜி மாவில் தொட்டு நீங்கள் போட்டால் தான் நல்ல காரசாரமான பஜ்ஜி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இதில் நான் மீனும் வாங்கிட்டு போய் பஜ்ஜி தான் போட்டு சாப்பிட்டேன். ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு ஒரு நாள் அதை நான் உங்களுக்கு சூப்பராக மழை பெய்யும் போது எடுத்து காமிச்சு போடுறேன். இந்த மாதிரி இவங்க இந்த கூடை கணக்கு தான். இந்த மாதிரி இவங்க பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி கூட கூடையாக தான் தருவாங்க. அந்த மீன் கிடைக்கிறத பொறுத்தான். இப்போது ஒரு மீன் ஒரு டன்னு கிடைச்சா ஒரு வேளை, அதே மீன் 10 டன்னு கிடைச்சா கம்மியாக தருவாங்களாம். இந்த மாதிரி தான் மீனோட அந்த சேல்ஸை வந்து அவங்க டிஃப்ரெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு அண்ணன் 100 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதே இடத்துல தராங்க. அங்கே பாருங்கள், 100 ரூபாய்க்கு கவலை மீன் அரை கவருக்கு தராங்க. ஆனால் இதே மீன் நீங்கள் இங்கே வாங்கினீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் இருக்கிற பெரிய பெரிய மீனெல்லாம் பொறுக்கி ஒரு ரேட்டும், அதில் இருக்கிற சின்ன மீனெல்லாம் ஒரு ரேட்டும், இதிலிருந்து ஒரு 10 to 15 மீன் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து கூடையில் இறக்கி கொடுத்துட்டு இவங்க இந்த போட்டை எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க உள்ளே. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி போட்டில் கடலுக்குள்ளே போய் வரணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். போகும்போது வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுறேன். இங்கே இருக்கிற மீனெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏன்னா ஐஸே வைக்காத மீன். இங்கேருந்து சேல்ஸ் ஆகி இன்றைக்கி 3-4 மணிக்குள்ளே எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு மீதி இருக்கிற மீனை ஐஸ் வைப்பாங்க. அந்த ஐஸ் வச்ச உடனே நமக்கு அந்த மீனுடைய ஒரு சுவையும் அந்த மீனுடைய அந்த ஃப்ரெஷ்னஸும் அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிடும். இங்கே திருக்க மீன், இந்த மீன் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே இருக்கிறதும் என்னன்னு தெரியல. இது ஆனால் குட்டி காணாங்கத்தை நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்க. நான் காணாங்கத்தை எப்பவுமே பெருசு பெருசாக தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் குட்டி காணாங்கத்தை பார்த்தேன். இது நம்ம கடலூர் சங்கரா மீன். பார்த்தீங்களா எவ்வளோ சிகப்பாக சூப்பராக செம்மையாக இருக்குது. எனக்கு உண்மையிலுமே சங்கரா மீன் ரொம்ப பிடிக்கும். இதுதான் சொன்னல குட்டி காணாங்கத்தை. காணாங்கத்திலே இதுதான் குட்டின்னு சொல்லுவாங்க. இதுவே நமக்கு கவலை மீன் சைஸே இருக்க பாருங்கள். ஆனால் காணாங்கத்தை பெருசு. ஒரு மீன் 300 கிராம் 400 கிராம்லாம் நான் பார்த்துருக்கேன். உடனே அங்கே மீன் வாங்கி இங்கே பாலத்துக்கு கீழே நமக்கு ஆஞ்சி கொடுத்துருவாங்க. இங்கே ஆஞ்சி நமக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நேராக குழம்பு வைக்க வேண்டியது தான். கிலோவுக்கு 20 ரூபா தான் சொல்லி வாங்குறாங்க. ஆனால் நல்லா சுத்தமாக சூப்பராக ஆஞ்சி கொடுக்குறாங்க. ஒரு சின்ன vlog video மாதிரி தான். இன்னும் என் சேனலில் நிறைய மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். ஆண்கள் ஈஸியாக செய்யலான்னு ஒரு குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இப்போ பாருங்கள். சூப்பராக புளி தண்ணி எவ்வளோ வைக்கணும், அதில் என்ன சேர்க்கணும், எப்படி நமக்கு ருசி கிடைக்குது எல்லாமே போட்டிருக்கேன். என் சேனல் வீடியோவை நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வவ்வா மீன், கெண்டை மீன், வஞ்சிர மீன் இதெல்லாம் வறுக்கிறது எப்படி, ஊற வைக்கிறது, அந்த எண்ணெயோட பதத்தை எப்படி நம்ம அந்த சூடு அனல் இருக்கு இல்லையா, அந்த பதத்தை எப்படி குறைக்கணும், எப்படி ஏற்றணும், இதை பொறுத்து மீன் நமக்கு எவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக மொறுமொறுப்பாக கிடைக்கும் எல்லாம் தெளிவாக விளக்கமாக ஈஸியான செய்முறை போட்டிருக்கேன். நீங்கள் போய் கண்டிப்பாக பாருங்கள்.